அத்தியாயம் முப்பத்தி நாலு. இதனால் சகலமான பெரியவர்களுக்கும் தெரிவிப்பது என்னன்னா, சர்க்காரு கட்டிக்கிட்டு இருக்கிற வைகை அணைக்கட்டு இன்னும் அஞ்சு மாசத்துல கட்டி முடிஞ்சு ஆறாம் மாசம் தண்ணி தேங்க போறதால நம்ம கள்ளிக்காட்டு சாரங்கத்துக்கு பாத்தியப்பட்ட பன்னெண்டு ஊர் ஆளுகளும் அடையாள அத்தாட்சி பத்திரத்தை காட்டி பெரியகுளம் தாசில்தார் ஆபீஸ்ல நஷ்ட ஈடு வாங்கி கொள்ள வேண்டியது. அடுத்த ஆறாவது மாசத்துல தண்ணி வாரது இன்ன நேரம்னு இல்லைங்கிறதுனால உடனடியா காலி பண்ண வேண்டியது. இது சர்க்கார் உத்தரவு, சர்க்கார் உத்தரவு, சர்க்கார் உத்தரவு. டனக்கு டனக்கு டனக்குன்னு தண்டோரா போட்டு ஊர் ஊரா சாட்டிட்டு போனான் தண்டல்காரன். பன்னெண்டு ஊர்கள்ல முதல்ல பயந்தது மூணு ஊருக. அணைக்கட்டுற இடத்த ஒட்டி பள்ளக்கால்ல இருந்ததுனால சாவடிப்பட்டி, பசுக்காரன்பட்டி, சொக்கனூரு மூணு ஊர்களும் சாட்டி முடிச்ச தேதியிலிருந்து ஒரு நாளும் உறங்கல. தண்ணி பெருகுனா முதல்ல முழுக்குன்னு முழுங்க போறது, தண்ணி பெருகுனா முதல்ல முழுக்குன்னு முழுங்க போறது இந்த மூணு ஊர்களையும் தான். ஒண்ணு சர்க்கார் கூட சண்டை பிடிக்கணும், இல்லாட்டி தண்ணிக்குள்ளேயே கிடக்கணும். ரெண்டுமே நடக்கிற காரியம் இல்ல. பிறந்த வீடு, வளர்ந்த தெருவு, உழைச்ச காடு, பொழைச்ச பூமி, இதெல்லாம் நம்மள போக விடுமா? இன்னொரு காடு தேடி பொழைக்க முடியுமான்னு ஊரே மருகி நின்னப்ப சாவடிப்பட்டி தவசி தேவர் ஊருக்கே ஒரு நல்ல சொல்லு சொன்னாரு. எப்பா, அணை கட்டாம இருக்க முடியுமா? காடை கூட அழியுதேன்னு கருதறுக்காம இருக்க முடியுமா? இந்த பூமியில எந்த மனுஷ கூட்டமும் ஒரே இடத்துல பொழைச்ச கூட்டம் இல்லப்பா. தண்ணி தேடி, தானியம் விளையிற இடம் தேடி, வெட்டவெளி தேடி, வேட்டக்காடு தேடி இடம் மாறி இடம் மாறி அலைஞ்சவன் தானப்பா மனுஷ பைய. பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னால இந்த பூமியில பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தானப்பா நாமெல்லாம். பூர்வீகமா எந்த பூமி நம்ம சொந்த பூமின்னு தெரியல. ஒருவேளை இப்ப நம்ம போய் பொழைக்க போற பூமியே நம்ம பூர்வீக பூமியா கூட இருக்கலாம்ல. புறப்படுங்கப்பா. தவசி தேவர் வாக்க தெய்வ வாக்கா நினைச்சு ஊரே அவரை அழுதுகிட்டே கும்பிட்டுச்சு. அணைக்கு தண்ணி வர இன்னும் மூணு மாசம்தான் இருக்கு. முதல்ல வெளியேறினவக சாவடிப்பட்டி ஆளுகதான். பிறந்த இடம் பார்த்து, நடந்த தடம் பார்த்து, மண்ணுதான் மனுஷங்களை புதைக்கும், நாங்க மண்ணையே புதைச்சிட்டு போறோமேன்னு ஓன்னு உப்பு சொல்லி அழுது புலம்பி அண்டா குண்டா தூக்கி, அருவாமனை தூக்கி, சட்டி பொட்டி தூக்கி, ஆடு மாடு கையில புடிச்சு கலங்கி கதறிக்கிட்டே சுதந்திர இந்தியாவுல அகதிகளா புறப்பட்டு போறாக சாவடிப்பட்டி ஆளுக. பாவம், ஆணும் பொண்ணும் நண்டானும் சுண்டானும் தீப்புடிச்ச காட்டுல பறவைக வெளியேற மாதிரி வெளியேறுதுக. தட்டுமுட்டு சாமானையெல்லாம் ஒரு இத்த சாக்குல கட்டி மண்டமயிறு கழிஞ்ச தலையில தூக்கி சுமந்து சுமை முன்னுக்கிழுக்க கூணு பின்னுக்கிழுக்க நடந்து போகுது ஒரு பெருசு. பெருசுக்கு பின்னால ஒரு வெள்ளாட்டங்குட்டி போகுது. வெள்ளாட்டங்குட்டிய புடிச்சு கிழவி போறா.
அந்த கிழவன் சேர்த்து வச்ச செல்வமெல்லாம் அம்புட்டுத்தான். அந்த தட்டுமுட்டு சாமானும் வெள்ளாட்டங்குட்டியும் கிழவியும் தான். கிழவன் எண்பது வருஷம் பொழைச்ச பொழப்புல மிச்சம் குடியிருந்த குச்சி வீட்டுக்கு நஷ்ட ஈடா கொடுத்த மூணு நூறு ரூபா தாளுகதான். கிழவியோட சுருக்கு பையில காஞ்சு போன சுண்ணாம்புக்கும் கசங்கி போன வெத்தலைக்கும் மத்தியில கிடக்குது அந்த முன்னூறு ரூபா. அதுதான் அவங்க ஆயுசுல பார்த்த பெரிய ஆஸ்தி. கத்தாழங்காடே போயிட்டு வாரோம், கள்ளி செடிகளா போயிட்டு வாரோம், காடை கதுவாளிகளா போயிட்டு வாரோம், கம்மாக்கரையே போயிட்டு வாரோம், கரிச தரிசே போயிட்டு வாரோம், சொந்த வீடே போயிட்டு வாரோம், சுடுகாடே போயிட்டு வாரோம். மனசுக்குள்ள சொல்லி வாய்க்குள்ளேயே அழுகிறாக. கடைசியில ஞாபகத்துக்கு வருது, போயிட்டு எங்க வாரது, போறோம் போறோம், எங்க போறோம்னு தெரியலையே, பாப்போம் போய் பாப்போம், பூமி என்ன முடிஞ்சா போயிரும், போய்கிட்டே இருப்போம், நிழல் கண்ட இடம் நிப்போம். கையில்லாத குருவி கூடு கட்டி குடியிருக்கிறது இல்லையா, கையுங்காலும் உள்ள நமக்கு வீடு கட்ட முடியாதா? நடந்து போகுது பாவம் நாதியத்த கூட்டம். கொஞ்சம் சொத்துக்களை தலையிலையும் நிறைய நம்பிக்கையை நெஞ்சிலையும் சுமந்து சக்கரப்பட்டி ஆளுக ஒன்னா கூடி ஒரு முடிவெடுத்தாக. எப்பா, வெட்டிக்கிட்டாலும் குத்திக்கிட்டாலும் நாமெல்லாம் ஒரே மண்ணுல பிறந்து ஒன்னா வளர்ந்தவுக. நம்ம ஆளுக சிந்த வேணாம் செதற வேணாம். இந்த மண்ணை விட்டு எந்த மண்ணுக்கு போனாலும் ஒன்னாவே போவோம், ஒன்னாவே இருப்போம். பொழைச்சா எல்லாரும் ஒன்னா பொழைப்போம், செத்தா எல்லாரும் ஒன்னா சாவோம். சரியான முடிவுன்னு ஊரே தலையாட்டுச்சு. எல்லாம் சரிதானப்பா, வீட்டை இழந்து போறோம், காட்டை இழந்து போறோம். ஆண்டாண்டு காலமா நம்மளை காப்பாத்துன அங்காள பரமேஸ்வரியை எப்படி ஆத்துல விட்டுட்டு போறது? சாமி நம்மளை காப்பாத்துனது ஒரு காலம், சாமியை நாம காப்பாத்துறதும் ஒரு காலமா இல்லையா? ஊர்ல இதுவரைக்கும் பேசாத பெரிய நாயக்கரு வாய் திறந்து பேசின பேச்சு நியாயமான பேச்சுன்னு ஊரே உச்சி கொட்டி நின்னுச்சு. ஊரை காலி பண்றதுக்கு முன்னால ஒரு நாள் நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டு பூசாரிய கூப்பிட்டு பொங்கலும் வச்சு, குத்தங்குறை இருந்தா எங்களை மன்னிச்சிரு தாயேன்னு அம்மனுக்கு ஒரு மனுவும் கொடுத்து ஊரே கூடி குலவ போட்டு கோயில்ல இருந்து பேத்தெடுத்தாக சாமிய. சும்மா ரெண்டு கையிலையும் வேப்பங்குழைய வச்சுக்கிட்டு பூசாரி அருள் வந்து ஆடுனாரு பாருங்க அன்னைக்கு. உங்க வீட்டு ஆட்டம் எங்க வீட்டு ஆட்டம் இல்ல, அவுந்த வேட்டிய மட்டும் அடிக்கடி கட்டிக்கிட்டு அழகாத்தான் ஆடுனாரு. ஆத்தா, நாங்க போற இடத்துல பொழைச்சுக்கிருவோமா? ஊரே பூசாரி கிட்ட குறிகேக்க காத்திருக்க அவரை நக்கல் பண்ணவும் நாலு பய இருந்தான். வாங்கி தந்த சாராயம் வழியில கொட்டி போச்சுன்னு மட்டும் ஒரு தகவல் சொல்லிப்பாரு. பூசாரிக்கு உண்மையான அருளும் ஆவேசமும் அப்புறம் வரலைன்னா என்னைய என்னான்னு கேளு. ஊரே வெறிச்சுன்னு போச்சு. காக்கா குருவி மட்டும் சொந்தக்காரங்களை காணோமேன்னு அங்கிட்டும் இங்கிட்டுமா சுமக்க கூடியதை தலையில சுமந்து ஏத்தக்கூடியதை வண்டியில ஏத்தி சாமிய கும்பிட்டு அழுது போறாக சக்கரப்பட்டி ஆளுக. ஒரு கட்ட வண்டியில அங்காள பரமேஸ்வரி சிலை, ஓரமா ஒரு மொளக்குச்சிய புடிச்சு உக்காந்து போற கண்ணு தெரியாத கொண்டம்மா அங்காள பரமேஸ்வரி மேல உட்காந்து போகுது. அவ ஆசையா பொத்தி பொத்தி வளர்த்த பொட்ட கோழி. பசுக்காரன்பட்டி கருத்தராசு அந்த சாரங்கத்திலேயே பெரிய பொழப்பு பொழைச்சவரு. நஞ்சை புஞ்சேன்னு ஏகத்துக்கு விவசாயம். கார வீட்டுக்காரர். அவர் வீட்டு வாசல்ல தவிச்சு போய் தலைய தொங்க போட்டு எவன் போய் நின்னாலும் கூழோ கஞ்சியோ ஊத்தி அஞ்சோ பத்தோ கொடுத்துதான் அனுப்புவாரு. அப்பேற்பட்ட ஆளும் உள்ளதை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு போறாரு. உரலு, உலக்க, அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு, தோளான், துருத்தி எல்லாத்தையும் ஏழெட்டு வண்டியில ஏத்தி அனுப்பிட்டு கடைசியா இடிக்க போயிருக்காரு கதவு ஜன்னலை. தடுத்து நிறுத்திட்டாக தாசில்தார் ஆளுக. என் பொருளை எடுக்கிறேன், எவன்டா தடுக்கிறவன்னு கேட்டா, ஐயா என்னைக்கு கை நீட்டி நஷ்ட ஈடு வாங்கிட்டீங்களோ அன்னைக்கே வீடு அரசாங்கத்துக்கு சொந்தம். கலப்பை எடுத்துக்கோங்க, மம்பட்டி எடுத்துக்கோங்க, தட்டுமுட்டு சாமா எடுத்துக்கோங்க, கதவு நல ஜன்னலை தொடாதீங்க, கட்டை விட்டம் தொடாதீங்க, அது எங்க சொத்து, ஏலம் விடுவோம். கடைசி வரைக்கும் என்னென்னமோ பேசி பார்த்தாரு கருத்தராசு. கேட்கல. சர்க்கார ஆளுகளுக்கு வாய் தான் இருக்கும், காது இருக்காது. கடைசியா கோபம் வந்து, போங்கடா நீங்களும் உங்க சட்டமும் சொல்லி கடப்பாரை எடுத்து ஒரே குத்து கதவுல குத்திட்டு ஓடி போயிட்டாரு கருத்தராசு. பசுக்காரன்பட்டியில கடப்பாரை எடுத்து கருத்தராசு கதவுல குத்துன குத்து கள்ளிப்பட்டியில இருந்த பேயத்தேவர் நெஞ்சில வந்து டங்குன்னு விழுந்துச்சு. இதென்னடா இது, சர்க்காரு துரும்ப கொடுத்து தூண புடுங்குது, வீட்டுக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டா அசையும் பொருள் வீட்டுக்காரனுக்காம், அசையா பொருள் அரசாங்கத்துக்காம், விட்டுட்டு போற அடிமனைக்கு தானப்பா நஷ்ட ஈடு, பொருளுக்குமா? கேட்க வேண்டிய இடத்துல கேட்ட வேண்டியதான். பெரிய குளம் தாசில்தார் ஆபீஸுக்கு புறப்பட்டாரு பேயத்தேவர். செவத்த வீரனையும் பித்துக்காலு பெருமாளையும் கூடவே கூப்பிட்டுக்கிட்டாரு. ஒரு மாசம் சிரைக்காத தாடி வெள்ளை வெள்ளையர்னு வெளியில நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை சிரைக்கவும் தோணல, இருந்துட்டு போகுது பாவம். அதை என்ன சொத்தை எழுதி வைங்குதா, இல்ல குடிக்கிற கஞ்சியில பங்கு கேக்குதா? உரம் போடாம வளர்றது அது மட்டும்தான். மூஞ்சிக்கு காவலா இருந்துட்டு போகுது கழுத. வெள்ளைக்கு போட்ட வேட்டி வரல, சிவீர்னு செம்மன் புடிச்சிருந்தது கட்டியிருந்த நாலு முழ வேட்டி. அவருக்கே பொறுக்கல. ஒரு நாடு நகரத்துக்கு போறப்ப நல்லது கெட்டத்துக்கு போறப்ப வெள்ளையும் சொல்லையுமா போக வேணாமா? உடுத்தி இருந்த வேட்டிய பலமா உதறி பெரட்டி கட்டினாரு. குனிஞ்சு பார்த்தாரு. ஏற்கனவே இருந்த பக்கம் இதை விட வெள்ளையா இருந்துச்சு. திருப்பியும் அதை பெரட்டி கட்டலாமா வேணாமான்னு மாறி மாறி யோசிச்சு மண்டை காஞ்சு போனாரு. கடைசியில எல்லாம் ஒண்ணுதே, இப்படியே இருக்கட்டும், இனிமே எவனும் எனக்கு பொண்ணு கொடுக்க வேணாம் வம்பாடுபட்டு மனசை தேத்திக்கிட்டாரு. நல்ல ஊரு தான் பெரிய குளம். வெயில் அடிச்சாலும் வேர்க்காது. மத்தியானம் ஆகி போச்சு. வகுத்துக்குள்ள பசி அங்கிட்டும் இங்கிட்டும் சடுகுடு ஆடுது. பெரிய குளம் வரைக்கும் வந்துட்டு ஐயர் கடையில சாப்பிடாம போறவன் ஒரு மனுஷனா? பெருஞ்சாப்பாடு சாப்பிடலாம். பெருஞ்சாப்பாடு முக்காருவா. கூட வந்த ஆளுகளை சேர்த்தா மூணு சாப்பாடு, மும்முக்கா ரெண்டே கால் தாங்குமா? அளவு சாப்பாடுன்னா மூவரை ஒன்றரை. யோசிக்கலாம். பலகாரம் காப்பியோட முடிச்சுக்கிட்டா மூணுகா முக்கா. இந்த மூணுல என்ன முடிவெடுக்கலாம்னு பையில கைய விட்டு தூர்ல கிடந்த காசை பிதுக்கி பிதுக்கி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு யோசிச்ச மாதிரி யோசிச்சாரு பேயத்தேவரே. மனசுக்கும் காசுக்கும் மல்யுத்தம் நடக்குது ரொம்ப நேரமா. உழுத நிலமே இல்லேன்னு போக போகுது, ஊரே இல்லேன்னு போக போகுது. இதுல அஞ்சு பத்து கணக்கு பார்த்து ஆயிரம் வருஷம் பொழைக்க போறோமா? ஆனது ஆகட்டும், பெருஞ்சாப்பாடு தான் சாப்பிட்றதுன்னு துணிஞ்சிட்டாரு பேயத்தேவர். ஐயர் கடை சாப்பாடும் சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டு துப்பிக்கிட்டே பொடி நடையா நடந்து தாசில்தார் ஆபீஸுக்கு போனா அங்க ஒரே போலீஸா நிக்கிது. வெட்டுப்பழி குத்துப்பழியாகி கிடக்கு. நஷ்ட ஈடு வாங்க வந்திருக்கானுங்க சாவடிப்பட்டி வீரணத்தேவர் மகங்க. வாங்கின காசை பிரிக்கிறதுல வாய் தகராறு ஆரம்பிச்சிருக்கு. வாய் தகராறு முத்தி போய் இடுப்புல இருந்த சூரிய எடுத்து அண்ணன் குத்தி குடலை சரிய விட்டுட்டான் தம்பி. அண்ணன் மகன் சும்மா இருப்பானா? அவனும் அருவாள முதுகுல சுமந்து அலைஞ்சிருப்பான் போல இருக்கு. அதே இடத்துல சித்தப்பனை போட்டு தள்ளிட்டான். அண்ணன் பொழைக்கிறதும் நிச்சயம் இல்லைன்னு ஆஸ்பத்திரியில சொல்லிட்டாகலாம். இப்ப வாங்கின நஷ்ட ஈட்டுக்கு மேல வைத்தியம் நடந்துகிட்டு இருக்கான். பெரிய பொழப்பு பொழைச்சவரப்பா வீரணத்தேவர். அவர் குடும்பத்துல இப்படி ஒரு கூத்தும் கொடுமையும் ஆகி போச்சே. ஊரை இழந்ததும் இல்லாம உசுரையே இழந்து போனாங்களேன்னு கலங்கி போனாரு பேயத்தேவரு. பேயத்தேவர் பேரை சொல்லி கூப்பிடவும் உள்ள போய் உட்கார்ந்தாரு ஒடுக்கமா. பேயத்தேவர் நீங்க தானே? நான் தான். உங்க காடு எத்தனை ஏக்கர்? ஐயா பத்தும் சொச்சமும். அதுல நாலு ஏக்கருக்கு தான் பட்டா இருக்கு தெரியுமா? ஐயா அஞ்சாறு தலைமுறையா உழுதுட்டு வாரோம். அனுபோக பாத்தியதை எங்களுக்கு தான். அனுபோக பாத்தியத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்க அரசாங்கத்துல உத்தரவு சொல்லல. பார்த்து கொடுங்க ஐயா, பாவப்பட்ட செம்மங்க நாங்க. உங்களுக்கு நாலு ஏக்கருக்கு தான் நஷ்ட ஈடு போட்டிருக்கு. ஈவு இறக்கம் இருந்தா போட்டு கொடுங்க, இல்ல கொடுக்கறத கொடுங்க. உசுரை புடிச்சு வைக்க மட்டும்தான் உடம்புல தெம்பு இருக்கு. உங்களோட மல்லு கட்ட சக்தி இல்ல. இந்தாங்க உங்க கணக்கு, நாலு ஏக்கருக்கு ரூபா ஐநூறு. தாசில்தார் சொல்லவும் வகுத்துக்குள்ள திக்குன்னு தீ புடிச்சது பேயத்தேவருக்கு. இல்லையே, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஏக்கருக்கு ஐநூறுன்னுல பேச்சு, கணக்குப்படி ஐயாயிரம் வரணுமே. வாஸ்தவந்தான், ஆனா உங்க கிணறு பட்டா நிலத்துக்குள்ளேயே வரலையே பெரியவரே. உங்க கிணறு உள்ள இடம் புறம்போக்கு ஓடையாச்சே. நெஞ்ச புடிச்சுக்கிட்டு நெத்தியில அடிச்சுக்கிட்டாரு பேயத்தேவர். என் பொழப்பே கொரப்பொறப்பா, என் பொறப்பே கொரப்பொறப்பா, என் கட்ட வேகிற வரைக்கும் துன்பந்தானா எனக்கு. இந்தாங்க உங்க அஞ்சு சென்ட் வீட்டுக்கு தொள்ளாயிரம், காட்டுக்கு ஐநூறு, ஆக ஆயிரத்தி நானூறு. எண்ணி பாத்துக்குங்க. கையெழுத்தோ கை நாட்டோ போடுங்க. எடுத்து வச்ச பணத்தை தாசில்தார் பக்கமே தள்ளுனாரு பேயத்தேவர். இந்த தொள்ளாயிரம் நஷ்ட ஈடு வீட்டடிக்கு மட்டுமா இல்ல வீட்டுக்கும் சேர்த்தா? புரியலையே.
எங்க வீட்டுல இருக்கிற சகல பொருளையும் நாங்களே எடுத்துக்கிறலாம்ல. நீங்க புழங்குன பொருளை எடுத்துக்கங்க. கதவு, ஜன்னல், விட்டம், கட்டை, தூண் இதெல்லாம் விட்டுருங்க. என்னைக்கு நஷ்ட ஈடு வாங்குனீங்களோ அன்னைக்கே அது அரசாங்கத்துக்கு சொந்தம். ஏயா நீங்க இழுத்த இழுவைக்கெல்லாம் வந்தோமே, எங்க இருதய கூட்டுல என்ன இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்கப்படாதா? எங்களுக்கு காலமெல்லாம் கஞ்சி ஊத்துன நிலத்தை கொண்டு போக முடியாது. எங்க அப்பனும் ஆத்தாலும் ஒன்னா கடந்து கட்டி புரண்ட ஊரை கொண்டு போக முடியாது. நாங்க அழுக்கு தேய்ச்சி குளிச்ச கிணறு, ஆடு மாடு குடிச்ச கம்மா எதையும் கொண்டு போக முடியாது. நாங்க பொழைச்ச பொழப்பையும் கொண்டு போக முடியாது. பொண்டாட்டிய புதைச்ச புதக்குழியையும் கொண்டு போக முடியாது. நாங்க கொண்டு போக முடிஞ்சதெல்லாம் எங்க அப்பன், ஆத்தா, தாத்தன், சீயான் பேரு சொல்ற கதவு நல ஜன்னலைத்தான். அதையும் விட்டுட்டு போக சொல்றீங்களே. உசுரை விட்டுட்டு உடம்ப போனா போகுமா? என்னால போக முடியாதையா. எனக்கு உங்க நஷ்ட ஈடு வேணாம். எனக்கு என் வீடும் பொருளும் தான் வேணும். அந்த கதவு நல சென்னல்ல எங்க அப்பன் ஆத்தா கைரேகை இருக்கு. எங்க பூர்வீகத்தை ஆளுக உசுறு இன்னும் அதுல ஒட்டி இருக்கு. அதுக்கு உங்க தொள்ளாயிரம் இல்லையா, ஒன்பது லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாது. நான் காட்டுக்கு ஐநூறு மட்டும் எடுத்துக்கிறேன். வீட்டுக்கு தொள்ளாயிரம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. கட்டை விரல்ல மைய தேய்ச்சாரு. சொன்ன இடத்துல ஒரு உருட்டு உருட்டினாரு. மிச்ச மைய தலையில தடவிக்கிட்டு வாரேனையான்னு வணங்கினாரு. அவர் பேச்ச கேட்டு மிரண்டு போய் எந்திரிச்சு நின்னு கும்பிட்டு காசு கொடுத்தாரு தாசில்தார். வெளியே வந்து பார்த்தா தாசில்தார் ஆபீஸுக்கு நேரா இருக்கிற இச்சி மரத்தடியில எப்ப வருவான் கிழவன்னு கண் கொத்தி பாம்பா காத்துக்கிட்டு இருக்கான் சின்னு. அவன் கூட ரெண்டு வெடலை பயக, விருதா பயக வெட்டருவா மீசையோட நிக்கிறானுக. சாராயம் ஊத்தி கூட்டிட்டு வந்தது மாதிரி தெரிஞ்சது. மொழகா பழம் மாதிரி செவந்திருந்த கண்ணுல கொலவெறியும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்னு நிதானிச்சாரு பேயத்தேவர். பிறகு என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ விறுவிறுன்னு நடந்து மகங்கிட்டே வந்தாரு. ஏலே சின்னு, நான் பெத்த மகனே, பங்கு கேட்டு தானடா படை திரட்டி வந்திருக்க, மொத்தமா வச்சுக்கடா. இதாண்டா நாம வாழ்ந்த பூமிக்கு சர்க்காரு போட்ட வாய்க்கரிசி. இத நீயே தின்னுக்க, நீயே வச்சுக்க. மகை மூஞ்சியில ஐநூறு ரூபாய தூக்கி எறிஞ்சிட்டு பேசாம நடந்தாரு பேயத்தேவர்.